Agananuru padal. நெய்தல் கடற்கரைச் சேர்ப்பனின் சூளுரை. திணை: நெய்தல். துறை: பகற்குறிக்கண் வந்த தலைமகனைத் தோழி வரைவு கடாயது. பாடியவர்: மதுரைக் கூலவாணிகன் சீத்தலைச் சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன். ஓங்கு திரை பரப்பின் வாங்கு விசை கொளீஇ. திமிலோன் தந்த கடுங் கண் வயமீன். தழை அணி அல்குல் செல்வத் தங்கையர். விழவு அயர் மறுகின் விலை எனப் பகரும். கானல் அம் சிறுகுடி. பெரு நீர்ச் சேர்ப்ப. மலர் ஏர் உண்கண் எம் தோழி எவ்வம். அலர் வாய் நீங்க. நீ அருளாய் பொய்ப்பினும். நெடுங் கழி துழைய குறுங் கால் அன்னம். அடும்பு அமர் எக்கர் அம் சிறை உளரும். தடவு நிலை புன்னைத் தாது அணி. பெருந் துறை நடுங்கு அயிர் போழ்ந்த கொடுஞ்சி நெடுந் தேர். வண்டற் பாவை சிதைய வந்து நின் தோள் புதிது உண்ட ஞான்றைச் சூளும் பொய்யோ கடல் அரி கரியே. கடற்கரை தலைவனே! உயர்ந்த அலைகளையுடைய கடலில் விரைவாக மீன்களைப் பிடித்து வரும் மீனவன், கொடிய கண்களையுடைய பெரிய மீன்களைக் கொண்டு வருகிறான். அழகிய ஆடை அணிந்த செல்வந்தர் வீட்டுப் பெண்கள், விழா கொண்டாடும் தெருவில் அந்த மீன்களை விலை என்ன என்று கேட்கிறார்கள். இது கானல் சூழ்ந்த எங்களது சிறிய குடியிருப்பு. மலர் போன்ற அழகிய கண்களையுடைய என் தோழியின் துன்பம் தீரும்படி நீ அருள் செய்ய மாட்டாயா? நீ பொய் சொன்னாலும் பரவாயில்லை. நீண்ட கழியில் துழாவி விளையாடும் குறுகிய கால்களை உடைய அன்னப்பறவை, அடும்புக் கொடிகள் நிறைந்த மணல் திட்டில் தன் சிறகுகளை அடித்து உலர்த்தும். பெரிய துறையில் உள்ள புன்னை மரத்தின் மகரந்தம் படிந்திருக்கும். அங்கே மணலை பிளந்து கொண்டு செல்லும் பெரிய தேரில் வந்து மணல் பாவை சிதையும்படி நீ என் தோள்களைத் தழுவியபோது செய்த சத்தியம் பொய்யோ? கடல்தான் அதற்கு சாட்சி. கடற்கரை சிற்றூரில் வாழும் தலைவி, தலைவன் குறித்த கவலையில் இருக்கிறாள். கடலில் மீன் பிடித்து வரும் மீனவர்கள் அதனை விற்கும் காட்சி அங்கு நடக்கிறது. தலைவன் ஒரு காலத்தில் அவளை விரும்பினான். ஆனால் இப்போது அவளை விட்டுப் பிரிந்து சென்றான். அவனுடைய வாக்குறுதிகள் பொய்யாகிவிட்டன. கடற்கரையில் அன்னப்பறவை உலவும் அழகிய புன்னை மரங்கள் சூழ்ந்த அந்த இடத்தில் தான் தலைவன் அவளை முதலில் சந்தித்தான். அவன் அளித்த வாக்குறுதிகள் எல்லாம் பொய்தானா என தலைவி வருந்துகிறாள். கடல் மட்டுமே அவனுடைய பொய்யான வாக்குறுதிகளுக்கு சாட்சியாக இருக்கிறது.